إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ما بعد وعليكم السلام ورحمة الله وبركاته القرآن يرندا ود أتياتين أرفتي يرندا ود وسنتي أربو موليلم تمليلم இந்த வசனத்தின் தெளிவு என்ன என்று அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது வாழ்வின் குறிக்கோளை அடைவதற்கு அம்மா தந்த வழிகாட்டலின் ஒரு வசனம் இரண்டாவது அத்தியாயத்தின் அறுபத்தி இரண்டாவது வசனம் இதனை விளங்கிக் கொள்வது நிச்சயமாக எமது வாழ்விலே வெற்றி அடைவதற்கு எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும் என்பதை இந்த வசனம் எமக்கு சொல்லி தருகின்றது அல்லாஹ் இந்த வசனத்திலே என்ன சொல்லுகின்றான் என்றால் அல்லதீன நபி அவர்களுக்கு அல் குர் ஆன் இறக்கப்பட்ட இறக்கப்பட்ட அன்றைய சமூகத்தில் முக்கியமான மூன்று சாரார் எதிர்த்தரப்பில் இருந்தார்கள் அதே போன்று വകിയ നബിയുടെ കൂട്ടിലേ ഇണന്തൊരു സാര ഇസ്ലാം എന്നീതടയ കൊണ്ട ഒരു ഇക്കിവാറിയും ഇന്ന ഇസ്ലാം എസ്വാസി முடிவதோடு அடுத்த ஒரு வாழ்க்கை துவங்குகின்றது இந்த இரண்டிற்கும் இடையிலே இந்த வாழ்க்கையில் ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய வாழ்வை வாழ்ந்து முடித்தான் என்பது பற்றி விசாரித்து அதிலே மிகச்சரியாக வெறுமனே வெளிப்படையான செயல்கள் மட்டுமல்ல வெளியிலுள்ள செயல்களை நாம் எவ்வாறு அறிகின்றோமோ அதே போன்று துல்லியமாக அதன் உள்ரங்கம் உள்ளத்திலே அது எப்படி இருக்கின்றது என்பதை அறிந்த அவ்வா மிகச் சரியான ஒரு விசாரணை நடத்துவார் அதனை பற்றி நம்புவதென்பதும் வெறுமனே உலகத்திலே ஒருவர் வார்த்தையாக சொல்லிவிடலாம் இதன் உண்மையான நம்பிக்கை உள்ளத்திலே பதிந்த ஒருவரும் அவ்வாறு சொல்லலாம் அது இல்லாமல் வெறுமனே நாவினால் அவ்வாறு ஒருவரும் சொல்லலாம் இவற்றையெல்லாம் அல்கொர் ஆன் வேறு வேறு இடங்களிலே மிக தெளிவாக சொல்லுகின்றது எனவே இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவது என்னவென்றால் யாராக இருந்தாலும் சரி வெளிப்படையிலே ஈமான் விட்டோம் என்று சொன்னால் கூட அதே நேரத்தில் வெளிப்படையிலே அல்லாகவே ஏற்றவர்களுக்கு அப்பால் இறுதி தூதர் கொண்டு வந்த தூதை ஏற்றவர்களுக்கு அப்பால் முக்கியமான மூன்று கூட்டத்தார்கள் இருந்தார்கள் சொன்னோம் ஒன்று இறுதி தூதர் முகமது அலிஹி சலாத்து அசலாம் அவர்கள் வருவதற்கு முன்னர் அனுப்பப்பட்ட ஈசா அலிஹி சலாத்து வசலாம் அவர்களை பின்பற்றுவதாக சொல்லுகின்ற அவர்களுடைய சமூகத்தினர் மற்றொரு சமூகத்தினர் அந்த ஈசா நபிக்கும் முன்னதாக நபியாக அனுப்பப்பட்ட மூசா அலிஹி சலாத்து வசலாம் அவர்களை ஏற்றுக்கொண்ட சமூகத்தினர் அவர்களை பின்பற்றுவதாக சொல்லுகின்ற சமூகத்தினர் மற்றொரு முக்கியமான சமூகத்தினர் என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு நபிமார்களுக்கும் முன்னதாக நபியாக அனுப்பப்பட்ட நபி இப்ராஹிம் அலைஹி சல்லாத்து வசலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்றோம் என்று நாவினால் சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ் இந்த வசனத்தில் மிக தெளிவாக சொல்லுகின்றான் யாரெல்லாம் உண்மையாளர்களாக இருக்கின்றார்களோ அதாவது இங்கே அல்லாஹ் முதலிலே சொல்லுகின்றான் இன்னல் அதின ஆமனோ வெளிப்படையிலே விசுவாசம் கொண்டவர்கள் மற்றொரு வசனத்திலே அல்லா சொல்லும் போது சொல்லுகின்றான் அராபு சில நாட்டுப்புறத்து அரபிகள் வந்து நாம் ஈமான் கொண்டு விட்டோம் என்று நபியிடம் வெறும் வார்த்தைகளாக சொன்னார்கள் இன்று எமது சமூகத்தில் மிக அதிகமானவர்கள் நினைத்திருப்பது போன்றும் அல்லது அவர்கள் சொல்லுவது போன்றும் நபியுடைய காலத்திலும் நபியிடம் வந்து நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று மிக தெளிவாக சொன்னார்கள் அவர்களுக்கு பின்வருமாறு நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று கண்ணியமிக்க நபிக்கு கற்றுக் கொடுத்தான் பொல்லம் நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை வலாக்கின் போலோ அஸ்லம்னா நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல்லா நபி மூலம் கொண்டு விட்டோம் என்று வந்து சொன்ன ஒரு சாராரை பார்த்து சொல்லும்படி அல்லா சொல்லுகின்றான் ஈமான் என்பது வேறு இஸ்லாம் என்பது வேறு உள்ளத்திலே நம்பிக்கை கொள்ள வேண்டிய அடிப்படை விடயங்கள் உண்மையான அந்த நம்பிக்கை உள்ளத்திலே பதியாதவரை வெறுமனே நாவினால் வார்த்தைகளை வெளிப்படுத்துவது மட்டும் சுவனம் செல்வதற்கு போதுமானதல்ல வெறுமனே நாவினால் அல்லஹாவை நம்புகின்றோம் என்று சொல்லுவது மட்டும் அல்லாஹுடைய வெகுமதியாகிய சுவனத்தை பெற்று தந்துவிட மாட்டார் இந்த அடிப்படை உண்மையை இங்கே அல்லாஹ் முதலிலே எப்படி துவங்குகின்றான் என்றால் எவர்கள் விசுவாசம் கொண்டார்களோ அதே போன்று மற்றொரு சாரார் மூசா அலிஹிஸ்லாத்துலாம் அவர்களுடைய சமூகம் யூதர்கள் அதன் பிறகு வந்த நபி ஈசா அலிஹி சலாத்து அஸ்லாம் அவர்களுடைய சமூகம் நசாராக்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் மூன்றாவது சமூகம் நபி இப்ராஹிம் அலிஹி சல்லாத்து சலாம் அவர்களை பின்பற்றுவதாக சொல்லுகின்ற என பெயர் சூட்டப்படுகின்ற காபத்துல்லாவை தங்களுடைய கண்காணிப்பின் கீழ் தங்களது பொறுப்பிலே வைத்திருந்த அந்த மூன்றாவது சமூகம் அதன் பிறகு நபியை ஏற்றுக்கொண்டதாக நபியோடு இணைந்து விட்டவர்கள் இதிலே யாராக இருந்தாலும் சரி பொதுவான விதியை அஹ் சொல்லுகின்றான் மண் ஆமன பில்லா அவ்வாஹே உள்ளத்தால் விசுவாசிக்க வேண்டும் முன்பு நாம் சொன்னது போன்றும் உள்ரங்கமும் வெளிரங்கமும் பகிரங்கப்படுத்தக்கூடிய நாள் உள் ரங்கத்தையும் வெளிரங்கத்தையும் வைத்து மிக சரியான மிக நீதமான தீர்ப்பு வழங்கக்கூடிய நாள் அந்த மறுமை நாளை நம்பக்கூடியவராக இருக்க வேண்டும் நம்புவது என்பது வெறுமனே வார்த்தையால் அல்ல உதாரணமாக மற்றொரு அத்தியாயத்தில் நபியை பார்த்து கேட்கின்றான் மர்மை நாளை பொய்ப்பிக்க கூடியவர்களை நீர் பார்த்திரா அவர்கள் தான் அதனை பொய்ப்பிப்பார்கள் என்பதல்ல அவர்கள் ஏழைகளை ஏழைகளை விரட்டுவார்கள் போன்று ஏழைகளுக்கு உணவளிப்பதை தம்மால் செய்ய முடியாவிட்டால் கூட அவ்வாறு வசதி உள்ளவர்களுக்கு ஏழைகளுக்கு உணவளியுங்கள் என்று சொல்வது ஒரு சிறந்த மனிதனுடைய கடமையாகும் அந்த வசனத்திலேயே அல்லா சொல்லுகின்றான் பொய்ப்பிக்க பொய்ப்பிக்கக்கூடியவர்கள் அவர்கள் அனாதைகளை விரட்டுகின்றார்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க அவர்கள் தூண்ட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் எனவே இந்த வசனத்தில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை உண்மைகளிலே ஒன்று வெறுமனே எமது சமூகம் விசுவாசம் கொண்டு விட்டோம் என்று சொல்வதால் அல்லாஹ் அவர்களை முஸ்லிம்களாக அங்கீகரித்து சோனத்தை வழங்கிவிட மாட்டான் அதே போன்று ஏனைய சமூகங்கள் அவர்கள் தங்களை திருத்தி அல்லாவிடம் வெற்றி பெற முடியுமா என்றால் தாராளமாக முடியும் இங்கே அல்லாஹ் உள்ளங்களிலே பதிவாகி இருக்கின்ற நம்பிக்கையையும் அதனை உண்மைப்படுத்துகின்ற செயல்களையும் தான் அல்லாஹ் நபியுடைய சமூகமும் யூதர்கள் உண்மையான இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சமூகத்திற்கு முதல் விரோதம் காண்பிக்க கூடியவர்களாக நீங்கள் அந்த யூதர்களை காண்பீர்கள் என்று அல்லாஹ் இன்னும் ஒரு வசனத்திலே சொல்லுகின்றார் அதே சமூகம் அவர்கள் அல்லாஹாவை நம்பி உள்ரங்கத்தையும் வெளிரங்கத்தையும் வைத்து நீதமான தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நாள் வரும் என்பதை பயந்து எப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தால் வெற்றி கிடைக்கும் என்று இந்த அல்பொர் ஆணிலும் அதன் விளக்க உரையிலும் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதனை புதிதாக ஒருவர் ஏற்று அதிலே உண்மையானவராக அவர்கள் உள்ளத்தளவிலும் செயலளவிலும் உண்மையானவராக நடப்பார் என்றால் அவர்களுக்கும் வெற்றி காத்திருக்கின்றது இந்த வசனத்திலே முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை இதுதான் கலிமா சொல்லிவிட்ட எமது சமூகம் என்பதால் ஒட்டுமொத்தமாக வெற்றி பெறுவார்கள் என்பதும் கிடையாது அதே நேரத்தில் இந்த சத்தியத்திற்கு முதல் எதிரி என்பதால் அதிலுள்ள உள்ள உண்மையாளர்கள் நேர்மையாளர்கள் இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்கள் மறுக்கப்படுவார்கள் என்பதும் கிடையாது இஸ்லாம் நீதமானது படைத்தவனுக்கு அடிபணிகின்ற உண்மையாளர்களை மட்டும் அல்லாஹ் அங்கீகரித்து அவர்களுக்கு உரிய கோலியை கொடுப்பார் இந்த உண்மையை சொல்லக்கூடிய மற்றொரு செய்தியை அல்லாஹ் எப்போது சொன்னான் என்றால் சுவனத்திலே நுழைவிக்கப்பட்ட ஆதம் ஹவா அலஹிம் வசலாம் அந்த இருவரையும் சுவனத்திலிருந்து வெளியேற்றியது அல்லாஹோ அல்லாஹுவை நம்பாததன் காரணம் அல்ல நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹை நம்பாமல் மறுத்த காரணத்தினால் சூனத்திலிருந்து மனிதர்களின் முதல் மனிதர் மனிதர்களின் தாய் இந்த இருவரும் வெளியேற்றப்படவில்லை மாறாக அல்லாஹுக்கும் மாறு செய்தார்கள் தாம் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கைப்படி அவர்கள் நடக்கவில்லை அதற்கு முரணாக நடந்ததன் காரணமாகத்தான் பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள் அவ்வாறு பூமிக்கு அனுப்பும் போதும் அல்லாஹ் சொன்ன விடயம் என்னவென்றால் இம்மாய அத்தி அன்னக்கும் மின்னி ஹுதா நிச்சயமாக என்னிடமிருந்து ஒரு நேர்வழி வரும் ஃபமன் தவ்வி அஹுதாய நன்றாக கவனிக்க வேண்டிய பகுதி நிச்சயமாக என்னிடமிருந்து நேர்வழி வரும் என்று அல்லாஹ் சொன்னான் எனவே நேர்வழி என்பது அல்லாஹ்விடமிருந்து வருகின்றதாகும் அல் குர் ஆணையும் அதன் விளக்க உரை சகியான ஹதீ செய்யும் தவிர இறுதி உம்மத்தினராகிய எமக்கு அல்லாஹ்விடமிருந்து வந்த நேர்வழி வேறு எதுவுமே கிடையாது இரண்டாவது விடயம் தியுதாய என்னுடைய அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றார்களோ வெறுமனே நம்பிவிட்டோம் என்று வார்த்தையால் சொல்வது கிடையாது யாரெல்லாம் என்னிடமிருந்து வரக்கூடிய அந்த நேர்வழியை பின்பற்றுகின்றார்களோ இங்கே இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்ற அதே விடயத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான் அவர்களுக்கு அச்சமும் கிடையாது அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் எனவே சுருக்கமாக இந்த இடத்தில் இந்த வசனம் சொல்லுகின்ற தெளிவான உண்மைகள் வெறுமனே நாவினால் அல்லாஹ்வை விசுவாசித்து விட்டோம் என்று சொல்வது போதுமானதல்ல அல்லாஹ் தந்த அந்த நேர்வழியை உள்ளத்தனால் நாங்கள் நம்ப வேண்டும் அதன் பிறகு அந்த நேர்வழியை பின்பற்ற வேண்டும் சஹி முஸ்லிமிலே வரக்கூடிய தெளிவான ஒரு ஹதீஸ் சொல்லுகின்றது நாளை மறுமை நாளையிலே யாரெல்லாம் அல்கொர் பின்பற்றினார்களோ சூரா மூன்றாவது அத்தியாயங்கள் நாளை மறுமை நாளையில் அல்கொர் ஆனை பின்பற்றிய மனிதருக்கு இரண்டு மேகங்கள் போன்றும் இரண்டு பறவை கூட்டங்கள் போன்று அவருக்கு நிழல் கொடுக்கும் என்று மிக தெளிவான ஹதீஸ் காணப்படுகின்றது ஆகவே இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை உண்மை வெறுமனே ஈமான் கொண்டு விட்டோம் என்று நாவினால் சொல்வது அவ்வாஹுடன் அங்கீகரிக்கப்பட மாட்டாது அது உள்ளத்திலே பதிந்திருக்க வேண்டும் நாட்டுப்புறத்து அரபிகள் வந்து வெறுமனே நாவினால் சொன்னபோது ஈமான் கொண்டோம் என்று நீங்கள் சொல்லாதீர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று நீங்கள் சொல்லுங்கள் ஈமான் என்பது உங்களுடைய உள்ளங்களிலே அது பதியவில்லை என்று அல்லாஹ் நிராகரிக்கின்றான் எனவே இந்த வசனம் சொல்லுகின்ற தெளிவான உண்மைகள் யாராக இருந்தாலும் சரி நபியுடைய உம்மத் என்று சொல்லிகின்ற சொல்லிக்கொள்ளுகின்ற எமது உம்மத்தில் உள்ளவர்கள் அதே போன்று இந்த சத்தியத்தின் முதல் எதிரிகள் என்று அல்லாஹுவால் அடையாளம் காட்டப்பட்ட யூதர்கள் அதேபோன்று ஈசா நபியை ஏற்றுக்கொண்டதாக சொல்லுகின்ற கிறிஸ்தவர்கள் காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்து ஹஜ்ஜிக்கு அழைப்பு விடுத்த முக்கிய நபி நபியாகிய நபி இப்ராஹிம் அலை அவர்களை பின்பற்றுவதாக சொல்லுவது யாராக இருந்தாலும் யார் என்பதை அல்லாஹ் பார்க்க மாட்டான் அல்லாஹ் எதனை பார்க்கின்றான் என்றால் உள்ளத்திலே அல்லாஹாவை பற்றி உண்மையான நம்பிக்கை பதிவாகி இருக்கின்றதா இந்த வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்தையும் உள்ரங்கத்தையும் வெளியங்கத்தையும் வைத்து விசாரிக்க கூடிய அந்த விசாரணை நாளை உண்மையாக இவன் நம்புகின்றானா அதன் அடிப்படையிலே அவனுடைய செயல்கள் அமைந்திருக்கின்றனவா ஒவ்வொரு செயலையும் அல்லாஹுடைய திருப்தியை எதிர்பார்த்து அல்லாஹ் வழங்கிய நேர்வழி அல் குரான் அதன் விளக்க உரை சுண்ணா என்ற அல்லாஹுடமிருந்து வந்த அந்த நேர்வழியை அல்லாஹுடைய திருப்தி எதிர்த்து அதனை எதிர்பார்த்து அதனை பின்பற்றுகின்றானா என்பதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான் அவன் இறுதி தூதராகிய நபி முகமது அலை சலாத்துஸ்லாம் அவர்களுடைய சமூகத்தில் உள்ள ஒருவனாக இருக்கலாம் சத்தியத்தின் முதல் எதிரியாகிய அந்த யூத சமூகத்தில் உள்ள ஒருவனாக இருக்கலாம் எதிர்காலத்திலே இரண்டு சமூகங்கள் ஒன்றிணைந்து இந்த சத்தியத்தை முன்னெடுக்கும் என்று அல்லாஹ் சொன்ன நபி ஈசா அலேஸ்லாத்து அஸ்லாம் அவர்களை பின்பற்றுகின்ற பின்பற்றுவதாக சொல்லுகின்ற அந்த சமூகமாக இருக்கலாம் நபி இப்ராஹிம் அலைஸ்லாத்து அஸ்லாம் அவர்களுடைய சமூகமாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் என்னிடமிருந்து வந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றார்களோ வெறும் வார்த்தை அல்ல யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு எவ்வித அச்சமும் கிடையாது அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று இந்த வசனத்திலேயே அல்லாஹ் சொல்லுகின்றான் எனவே சுருக்கம் அல்லாஹ்விடமிருந்து இருந்து வந்த நேர்வழியை உள்ளத்தால் நம்பி உறுப்புகளால் அதன்படி நாம் செயல்பட வேண்டும் அதனை உண்மைப்படுத்தி சாட்சி பகர வேண்டும் எனவே உளத் தூய்மையோடு அல்லாஹையும் நம்பி மனிதன் வாழ்ந்த வாழ்க்கையை மிகச்சரியான விதத்திலே அளவிட்டு தீர்ப்பு வழங்கப்படக்கூடிய அந்த மர்மை நாளையும் நம்பி சிறந்த ஒரு முஸ்லிமாக யாரெல்லாம் வாழ்ந்து மரணிக்கின்றார்களோ அவர்கள் எந்த சமூகத்தில் இருந்து வந்தவர்களாக இருந்தாலும் அத்தகைய நல்லவர்களை மட்டும் அல்லாஹ் அங்கீகரிப்பான் அவர்களுக்கு முழு பாதுகாப்பு இருக்கின்றது என்பதை இந்த வசனம் சொல்லுகின்றது இது இஸ்லாம் சொல்லுகின்ற அடிப்படை விடயங்களை இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் மிக தெளிவாக அழகாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான் இதன் அடிப்படையிலே அல்லாஹுடன் பாதுகாப்பு பெறுகின்ற முஸ்லிம்களாக மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தள்ள வேண்டும்